Amazing facts in Tamil. Elon மஸ்கோட பேரை சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது டெஸ்லா, ஸ்டார்லிங்க், ஸ்பேஸ் எக்ஸ் தாங்க. டெஸ்லா கம்பெனின்னு சொன்னாலே நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வர்றது டெஸ்லா எலக்ட்ரிக் கார் தாங்க. புதுசாக எலான் மஸ்க் ட்ரை பண்ற ஒரு ப்ராஜெக்ட் தான் Tesla Phone PI. இந்த ஃபோனில் பேக் சைடில் இருக்கிற பேனல் மூலமா சோலார் சார்ஜ் ஏறுற மாதிரி இந்த ஃபோனை டிசைன் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் டேரெக்டாக ஸ்டார்லிங்க் மூலமாக சேட்டலைட்டில் கனெக்ஷன் பண்ணி ஹை ஸ்பீட் இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கலாம். ஐஃபோனை விட கேமரா குவாலிட்டி அதிக லெவலில் இருக்க போகுது. இந்த ஸ்மார்ட் ஃபோனோட டிஸ்பிளே எட்ஜ் வேற இருக்கிறதால வீடியோ பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்க போகுது. இந்த டெஸ்லா பை ஸ்மார்ட் ஃபோனில் நியூராலிங்க்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஃபோனில் கூகுள் அசிஸ்டன்ட் மாதிரியும் ஐஃபோனில் சிரி இருக்கிற மாதிரியும் டெஸ்லா ஃபோனுக்கு நியூராலிங்க்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம யாருக்காச்சும் கால் பண்ணணும்னு நினைச்சாலே அவங்களுக்கு கால் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம வாட்ஸ்அப்பில், ஜிமெயிலில் யாருக்காச்சும் மெசேஜ் பண்ணணும்னு மனசில் நினைச்சாலே அவங்களுக்கு மெசேஜ் ஃபோன்லாம் போகிற மாதிரி புது டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த உலகத்தில் எங்க இருந்து வேணாலும் இந்த ஃபோனை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் அதிக லெவலில் ஹை ஸ்பீட் இன்டர்நெட்டோட ஒர்க் ஆகும்னு சொல்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் மார்ஸ்ல கூட இந்த ஃபோன் ஒர்க் ஆகும்னு சொல்கிறாங்க. நிஜமாவே எலான் மஸ்க் ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம Amazing Facts in Tamil சேனலை சப்ஸ்கிரைப்.